உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி வக்ர பெயர்ச்சி ஊரெல்லாம் தேடுகிறது. எங்க ராம்ஜி சுவாமிகள், எங்க ராம்ஜி சுவாமிகள் எங்க? ஏன்னா நம்மளை தேடுறாங்க, சனியை தானே தேடணும். சார் சனியோட பிராண்ட் அம்பாசிடர் நீங்கன்னு சொன்னாங்க. ஆமா, நான் தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனியை போன்ற ஒரு நல்ல கிரகம் உலகத்தில் யாரும் இல்லை. இந்த கிரகம் இந்த பதிமூன்றாம் தேதி, அதாவது ஜூலை பதிமூணு ஆல்ரெடி வெண்ட், ஜூலை பதிமூன்றாம் தேதி வக்கரமாகி மீனத்திலே நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. அதாவது இந்த நூத்தி சில்லற நாள் சனி வக்ரகதியில் பிரவேசிக்கிறார். வக்கர சனியின் உக்கிர கோபங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் ஆனால் உண்மை என்ன அப்படின்னா ஒரு கோபமும் கிடையாது. சனியை பத்தி நெகட்டிவா எல்லாரும் போர்ட்ரேட் பண்ணிட்டே இருக்காங்க. சனியை போன்ற ஒரு தெய்வம் யாரும் இல்லை. எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்னோட டைலாக் அப்ளை ஆக போகுது, சனி யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறார், எவர் தடுத்தாலும் அருள்மழை யாருக்கெல்லாம் கொட்ட போகிறது என்பதை பார்க்கிறோம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? மீனராசிக்காரர்கள் மாபெரும் குபேர சம்பத்துக்களை அடையப் போகிறார்கள். பனிரெண்டு கூடியவன் வக்கரமாகிறான். பனிரெண்டு கூடியவன் வக்கரம் பெறும் பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். எப்படி கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி சொன்னமோ அதேதான். பனிரெண்டு கூடியவன் வக்கரம் பெறும் பொழுது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. பெரும்புகழ் அடைவார்கள், உலக புகழ் பெறுவார்கள், பிரபலத்துவம் அதிகமாகிறது, வேர்ல்டு ஃபுல்லா பாப்புலரா போறாங்க. காரணம் சனி பலமாகிறார். பலமான சனி பத்தை பார்க்கிறார். யாருக்காவது மீனராசிக்கார உடம்பு சரியில்லை, இப்படியாக்கும் அப்படியாக்கும், ஹெல்த் இஷ்யூ, ஃபிட்னஸ் இஷ்யூ எல்லாம் சரியாயிடும். காரணம் ராசியில் இருக்கக்கூடிய ஜென்ம சனி வக்கரமாக்குறார். ஜென்ம சனி பிரச்சனையை பண்ணும், அவர் வக்கரமாகும் பொழுது பிரச்சனையை சரி பண்ணும். ஹெல்த் ஃபிட் ஆகிறது தான் ஃபர்ஸ்ட் டாபிக்கே தான். சத்துருக்களை ஜெயிக்கிற பலத்தை கொடுப்பார் இந்த சனி. சத்துருக்கள் எல்லாம் ஒன்று நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, யார் வேண்டுமானாலும் என்னை எதிரியாக நினைத்துக் கொள்ளுங்கள், எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் யாரை எதிரி என்று நினைக்கிறேனோ அவர்கள்தான் எனக்கு எதிரி. ஸோ பத்தாம் இடத்திலே சனி பகவான் தொடர்பு கொள்ளும் போது பெரும்புகழ் என்பது கிடைக்கிறது. பனிரெண்டு கூடியவன் வக்கரம் பெறும்போது, நான் ஏற்கனவே மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் சொல்லியிருந்தேன், பனிரெண்டாம் வீட்டுல ராகு வந்தால் பழைய கேஸ் எல்லாம் கண்டுபிடிச்சு எடுப்பாங்க. அண்ணே இது உங்க பழைய கேசுனே, குருவம்மா செல்லத்தாய் அண்ணே பேரை மாத்தி சொல்லிட்டீங்கண்ணே, பஞ்சாயத்துல வந்த பேர் செல்லத்தாயினே, நீங்க குருவம்மான்ட்டீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதெல்லாம் ஏற்படும். ஏன்னா பழைய கேஸு இதெல்லாம் என்னைக்கு எந்த காலம், நான் காலேஜ் படிக்கிறப்ப நடந்த கேசுடா இது. அது நடந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆகி எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பெத்து, என் குழந்தையே இப்ப பத்தாம் கிளாஸ் படிக்குது. பழைய கேஸுக்கெல்லாம் உயிர் வந்து எந்திரிச்சு நடமாடும். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். புதைத்த பிணங்கள் எல்லாம் எழுந்து நடமாடும். காரணம் பன்னிரெண்டாம் வீட்டிலே ராகு. ஆனால் அதில் மாபெரும் வெற்றி கிடைக்கும். இதுல விஷயமே என்னன்னா, பனிரெண்டு கூடிய சனி பகவான் வக்கரம் பெற்று மாபெரும் வெற்றியை தருவார். பன்னிரெண்டுனா ஜெயில் வாசம், பன்னிரெண்டுனா சிறைவாசம், அபவாதம், இதெல்லாம் அனுபவிச்சிங்க மீனராசிக்காரர்கள். இத்தனை நாள் கடந்த ரெண்டரை வருஷமும் பன்னிரெண்டுல சனி இருந்து உயிர் எடுத்தான். என்ன பண்ணா? அபவாதம், சிறைவாசம், ஜெயில், போலீஸ் கேஸ், திருட்டு பழி, செய்யாத தவறுக்கு பழி, எல்லாத்தையும் கொடுத்தார் கொடுத்தார். ராசியில ராகு இருந்தார், பன்னிரெண்டுல சனி இருந்தார். இப்போ ராசியில சனி இருக்கார், பன்னிரெண்டுல ராகு இருக்கார். அப்படி ரிவர்ஸா மாத்தி செய்வார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? கேஸ் எல்லாம் கிளியர் ஆக போகுது. கேஸே கிடையாது இனிமே. இனிமே வேணா கண்டுபிடிச்சதான் உண்டு. சோ இது அதே நேரத்திலே பதினொன்னு கூடையவனும் வக்கரமாகிறான். இங்கதான் நோட்டபிள் பாயிண்ட். மாமனார் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். புதிய நண்பர்களால் பிரச்சனை ஏற்படும். நம்ம வீட்டுக்குள்ள புதிய நண்பர்களை நீங்க சேர்த்துக்கவே கூடாது. புதுசா நமக்கு நல்லது செய்யறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வந்தான் சார், நண்பன் மாதிரி பழகினான் சார், அவனை நம்பி பணம் கொடுத்தேன் சார், தூக்கிட்டு ஓடி போயிட்டான் சார். பதினொன்னு என்பது நண்பர்கள், பதினொன்னு என்பது ஆதாயம். பதினொன்றாம் இடத்திலே வக்கரமாகும் பொழுது ஆதாயம் கெடுகிறது. பதினொன்னு கூடையவன் வக்கரமாகிறார். பதினொன்னு கூடையவன் வக்கரமாக கூடாது. பதினொன்றாம் இடத்துல பண்ணும்போது ரிவைசபிள் ரேட் ஏதாவது பண்றீங்க. இது வரைக்கும் நம்ம வந்து நம்மளோட லஞ்ச் கடை சார், சார் ரெஸ்டாரண்ட் கடை வச்சிருக்கோம், சாப்பாடு கடை, சாப்பாடு வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம், ரிவைஸ்டு ரேட்டு இரநூறுபா. இப்போ ஏற்றாதீங்க, ஏற்றுனீங்கன்னா இருக்கிற பிஸ்னஸும் போகாது. பல நேரங்களில் ரிவைஸ்டு ரேட்டு ஏற்றுறதுக்குன்னு ஒரு நேரங்காலம் இருக்குது, அதை பார்த்துட்டு தான் பண்ணணும். இப்போ பண்ணக்கூடாது. லாபம் கெடும், லாபம் கெடும். பதினொன்றாம் இடம் என்பது நண்பர்கள், நண்பர்களால் அவப்பெயர் என்பது ஏற்படும். யாரெல்லாம் மீனராசிக்காரங்க நண்பர்களோட அவுட்டிங் போறீங்களோ கெட்ட பேர் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வருவீங்க. நண்பர்களோட அவுட்டிங் போகிறோம், கெட்ட பேர் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வருவீங்க. அவுட்டிங்லாம் போகக்கூடாது. No friends. இந்த இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் இருக்கிறதே ஒரு பெரிய சாதனை. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றணும்னு முடிவு பண்ணீங்கன்னா ஃபேமிலி மறந்துட வேண்டியதான். ஏன்னா பதினொன்று கூடையவன் வக்கரம் பெறும் பொழுது நண்பர்களால் அவமானம், மரியாதை இழப்பு, நீங்கள் பேசின ரெக்கார்டை வெளியிடுறது, உங்கள் சம்பந்தப்பட்ட ஃபோட்டோக்கள் வெளியிடுறது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். காரணம் என்னவென்றால் பதினொன்றாம் இடம் என்பது நண்பர்கள், நண்பர்களால் மன கஷ்டம். நான் நல்லா தானே பழகினேன், தெரிஞ்சுதானே உங்கள்ட்ட எவ்வளோ உண்மையாக பழகினேன், அதெல்லாம் எந்த உண்மையோ பொய்யோ எதாக இருந்தாலும் உங்களுக்குரிய பிரச்சனைகள் என்பது பதினொன்று கூடையவன் வக்கரம் பெறும் பொழுது இதெல்லாம் டிஃபால்ட்டாக நடக்கும். பதினொன்று என்பது என்ன அப்படின்னா லாபம் மட்டுமல்ல, மாமனார் மாமனார் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. சனியை பொறுத்த வரைக்குமே ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், சனியை போல அள்ளி கொடுக்கும் ஒரு கிரகம் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த டயலாக் சும்மா மனசுல இருந்து சொல்றதுங்க. காரணம் என்னவென்றால், சனி பகவானை பொறுத்த வரைக்குமே அவருடைய பிரீத்தி என்பது மிக பிரம்மாண்டமானது. சனி இப்பொழுது மீனத்தில் வந்துவிட்ட இந்த காரணத்தினாலே நிறைய பேர் நான் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, சனி மீனத்தில் இருப்பது குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய பெரிய தீமைகளை செய்வதில்லை. குருவினுடைய வீட்டில் இருக்கின்ற சனி பகவான் நிறைய அனுகிரக மூர்த்தியாக செயல்படுகிறார். எந்த ஒரு கிரகத்திற்குமே நண்பர்களே, குருவினுடைய வீட்டில் இருந்தால் அது தோஷம் இல்லை என்று அறியப்படுகிறது. தோஷமே இல்லை. குருவினுடைய வீட்டில் இருந்தால் அது தோஷம் இல்லை என்று அறியப்படுகிறது. அப்போ சனி மீனத்தில் இருக்கு இருக்கின்ற குரு பகவான், மீனத்தில் குரு பகவான் வீட்டில் இருக்கின்ற சனி வக்கரம் பெறும் பொழுது அதுவும் பெரிய மோசமான விளைவுகளை இந்த உலகிற்கு ஏற்படுத்துவதில்லை. பெரும்பாலும் இந்த வக்கர பீரியட்ல தான் மொத்த நன்மையும் தந்துடுறார். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த வக்கரமான பீரியட்ல தான் லீவு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க சாட்டர்டே சண்டேல, சாட்டர்டே கூட half day company, Saturday half day company leave, Sunday full day லீவுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒன்றரை நாளில் ஃபோனில் ஆஃப் பண்ணிடுறீங்க, ஃபேமிலியோட ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, கோயிலுக்கு போகிறீங்க, பீச்சுக்கு போகிறீங்க, அங்கே போகிறீங்க, இங்கே போகிறீங்க. சார் கேட்டால் சார் வீக்கெண்டு சார், சார் ஃபேமிலியோட இருக்கேன் சார், சண்டே சாருங்கிறீங்க. காரணம் என்ன? இந்த வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு டைம் கிடைக்க போகிறதில்ல. தோட இந்த வாரத்திலே கிடைச்ச கோல்டன் ஒன்றரை மணி நாள் இதுதான். இந்த ஒன்றரை நாள்லேயே நீங்கள் என்ன பண்ணிடணும், எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சுக்கணும். ஒய்ஃபுக்கு மாதிரி தானே வச்சு விட்டுறீங்க, எல்லா சந்தோஷமும் இந்த ஒன்றரை நாள்லேயே பண்ணிடுறீங்க. காரணம் என்ன அப்படின்னா, மீண்டும் இந்த ஒன்றரை நாள் கிடைக்க எவ்வளோ நாள் வெயிட் பண்ணணும்? மீண்டும் ஆறு நாள் வெயிட் பண்ணணும். அதே போலவே சனி மகிழ்ந்திருக்கின்ற வக்கரம் பெறுகின்ற இந்த நூத்தி முப்பத்தெட்டு நாட்களிலே உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி விடுகிறார். மற்ற ரெண்டு வருடத்துல தரக்கூடிய பலன்களை லேட்டண்டா, லேட்டன்ட்னு சொல்லுவாங்கல்ல, ரெண்டு வருடத்துல பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க வேண்டிய நற்பலன்களை இந்த நூத்தி முப்பத்தெட்டு நாள்லயே அள்ளி கொடுத்துட்றாரு. இந்த வச்சுக்கோ, உனக்கு என்ன வேணும், ரெண்டு லட்சம் இந்த வச்சுக்கோ, கொடுத்துட்டார். ஃபர்ஸ்டே கொடுத்துட்றாரு. இதை பொறுமையா டெய்லி ரெண்டாயிரம் ரூபா மேனிக்கு ஆயிரம் நாள் கொடுக்க வேண்டியவர், நூறு நாள் கொடுக்க வேண்டியவர், அப்படி கொடுக்காம அள்ளி கொடுத்துட்றாரு. ஸோ அதனால சனி பகவானுடைய இந்த வக்கர பயிற்சி என்பது பல பேருடைய வாழ்க்கையை மாற்றுகின்ற விஷயமா இருக்கும். வக்கரம்னாலே நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, எதுவோ கெட்ட விஷயம் நடக்க போறதா நினைச்சுக்கிறோம். அப்படி கிடையாது.
கெட்ட பலன்கள் இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்களாக ஏற்படும், நல்ல பலன்கள் இருப்பவர்களுக்கு கெட்டதாக ஏற்படும். அதனால இந்த கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், ஸ்ரீமடத்துல தினசரி விஷ்ணுமாயாவிற்கான யாகங்களும் வேள்விகளும் சிறப்பாக இங்கு நடக்கிறது. விஷ்ணுமாயா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இங்கதான் இந்த ஸ்ரீமடத்துல நடக்கிறது. இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு உங்க பிரச்சனை என்னவா இருந்தாலும் அதற்கு சொல்லி விமோசனம் பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.